ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வானமகாச்சல மகாமுனயே நமஹ. 30வது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி. உரைநடை வடிவில். அறிமுகம். கல்வியே நல்லணி. 30வது பட்டம் கலியன் சுவாமி. மாத்ருமான் பித்ருமான் ஆச்சாரியமான் புருஷோ தேவ. அன்னையும் பிதாவும் ஆச்சாரியனுமான பரம புருஷனை அறிக என்கிறது இந்த ஸ்ருதி சொற்றொடர். நல்ல தலைமுறையினரால்தான் நற்சமுதாயம் உண்டாகும். முதலில் அன்னை, இரண்டாவது தந்தை, மூன்றாவது ஆச்சாரியன் ஆகியோரிடம் சரியாக பயின்றவனே அறிவாளி ஆகிறான். அறநெறியில் வாழ்பவர்களாகவும் பண்டிதர்களாகவும் உள்ள தாய் தந்தையரை பெற்ற குழந்தைகளும் பாக்யவான்கள். குழந்தைகளுக்கு தாயிடமிருந்து கிடைக்கும் உபதேசமும் உதவியும் வேறு யாரிடமிருந்தும் கிடைப்பதில்லை. ஆதலால்தான் வேதம் மாத்ரு தேவோ பவ என்ற அன்னையை முதலில் சொல்லியது. அறிவும் அறமும் வளரும் தாய் தந்தையரை உடையவனே மாத்ருமான் பித்ருமான் ஆவான். கர்ப்பாதானம் முதல் பூர்ண வித்யை அடையட்டும் என்று மக்களுக்கு நன்னெறியை உபதேசிக்கும் தாய் பாக்யவதி ஆவாள். இதனை வள்ளுவனும் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கிறார். நல்ல ஆசானிடம் கல்வி பயின்ற மாணவர்களே எப்போதும் உண்மை ஒழுக்கம் பூண்டு விளங்குகின்றனர். புலனடக்கமும் மன அடக்கமும் கொண்டவர்களாய் விளங்குகின்றனர். நல்ல ஆசானிடம் பயின்றவர்களே மாசற்ற பண்டிதர்களாக உருவாகின்றனர். ஆசிரியர்களும் தங்கள் மாணவர்களை வாய்மையே பேசுபவர்களாகவும் சத்தியராகவும் ஜிதேந்திரியராகவும் ஷீலர்களாயும் சுபகுணாளராயும் ஷரீர ஆத்ம பல பூர்ணராயும் வேத சாஸ்திரங்களில் விற்பன்னராகவும் அனைத்து கெட்ட குணங்களிலிருந்து விலக்கி கல்வியில் முழு முயற்சியையும் செலுத்தும்படி செய்ய வேண்டும். குரு பக்தியுடனும் இறை தொண்டுடனும் கல்வியிலும் ஆராய்ச்சியிலும் உழைத்து நிறைவான கல்வி, ஆயுள், பரிபூர்ணமான தர்மம், புருஷார்த்தங்களை பெறுவதில் கருத்தூன்ற வேண்டும். இவ்வாறு கல்வி புகட்டுவது நல் ஆசிரியரின் தர்மமாகும்.
நற்கல்வியும் நல்லொழுக்கமும் உடைய மாணவர்கள்தான் சமுதாய முன்னேற்றத்திற்கு பெரும் தூண்களாக நின்று சனாதன தர்மத்தை காத்து பாரத தேசத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாயிருப்பார்கள். ஜீயர் சுவாமியின் ஆரம்ப கல்வி. வினா பரிசிரமம் அபியஸ்த சகல வித்யா என்பது சுவாமி தேசிகனை குறிக்கும் வாக்கியம். எம்பெருமான் அருளை பரிபூர்ணமாக பெற்றிருந்த சுவாமி தேசிகன் எந்த சிரமமும் இல்லாமல் எல்லா வித்யைகளையும் கற்றார் என்பது இதன் பொருள். நம் கலியன் சுவாமிக்கும் சிறந்த கல்வி கற்க ஏற்ற சூழ்நிலையும் ஆச்சாரியர்களும் சொந்த ஊரிலேயே அமைந்தபடியால் எந்தவித பரிசிரமமும் இல்லாமல் கல்வி கற்கும் பாக்கியத்தை தாம் பெற்றதாக சுவாமியே பணிப்பார். வானமாமலையில் ஆரம்ப கல்வி. கலியன் சுவாமியின் தொடக்க கல்வி ஸ்ரீ ராமானுஜ சம்ஸ்கிருத வித்யாலயாவில் துவங்கியது. இங்கே சிறுவர்களாகிய வித்யார்த்திகள் பள்ளி துவங்கும் பொழுது ஒரு மிடராகச் சில மங்கள ஸ்லோகங்களை அனுசந்திப்பர்களாம். அந்த ஓசை கோபுரவாசலில் நிற்பவர்கள் காதில் விழுமாம். அப்பொழுது ஸ்ரீ உவே கோபாலையங்கார் சுவாமிதான் வானமாமலை ஸ்ரீ ராமானுஜ சம்ஸ்கிருத பாடசாலையின் முதல்வராக இருந்து வந்தார். பெரிய பெரிய வித்வான்களை தயார் செய்த பெருமை இந்த பள்ளிக்கு உண்டு. இவரும் கலியன் சுவாமியின் தமப்பனாரும் சிறந்த நண்பர்களாக இருந்து வந்தனர். ஸ்ரீ உவே திருமலாச்சாரியார் என்கிற ஒரு ஆசிரியரும் இருந்து வந்தார். இவர் வானமாமலை மடத்தில் ஆஸ்தான வித்வானாகவும் இருந்து வந்தார். இவருடைய மாப்பிள்ளைதான் இங்கே ஸ்ரீரங்கத்தில் வசிக்கும் ஸ்ரீ பாஷ்யம் ஐயங்கார். இவர் மகன் ஸ்ரீ கண்ணன் ஸ்ரீரங்கத்தில் திவ்ய பிரபந்தம் சேவித்து வருகிறார். உயர் கல்வியின் பொருட்டு உயர்கிறார் கலியன் சுவாமி. சற்றே வளர்ந்து பெரியவனான பிறகு கல்லூரி படிப்பிற்காக மதுரை சென்றார் கலியன் சுவாமி. அங்கே ராமேஸ்வரம் தேவஸ்தான சம்ஸ்கிருத கல்லூரியில் சேர்ந்து படிப்பை தொடர்கிறார். அக்கல்லூரியில் தமிழ், சம்ஸ்கிருதம், சாஸ்திரங்கள் ஆகியவற்றில் ஸ்தம்பங்களாக விளங்கிய வித்வான்கள் ஆசிரியர்களாக இருந்து வித்யையை பயில்வித்தார்கள். இந்த கல்லூரியில்தான் பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளின் மாணாக்கனாக இருந்து கொண்டு ஆரம்ப காலத்திலிருந்து பயின்று வந்த சிரோன்மணி படிப்பிற்கான மேல்நிலை கல்வி கற்கும் பெரும் பேற்றை பெற்றார் கலியன் சுவாமி. அச்சமயம் கல்லூரி முதல்வராக இருந்தவர் ஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகள் ஆவார். இவர் நம் தேசிய மகாகவி பாரதியாரின் மாதுளர், தாய்மாமன். ஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகள் சிறந்த கவிஞர். இவருடைய கவிதை வரிகளில் ஒன்று நினைவுக்கு வருகிறது. மாப்ரூஹி சம்சாரம் அசாரமேதம்.
சம்சாரத்தை அசாரமாக கருதாதே என்பது இதன் பொருளாகும். பொதுவாக நாம் அனைவரும் நினைப்பது இந்த சம்சார வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட வேண்டும், மோக்ஷம் பெறுவது ஒன்றையே குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்பதாகும். அது அப்படி அல்ல. இந்த லீலா விபூதி தந்திரம் எனப்படுகிறது. இது அவன் ஆளுகைக்கு உட்பட்ட நிலம். இங்கு இருக்கும் ஐஸ்வர்யங்களை எம்பெருமானிடம் பிரார்த்தித்து பெற்று அனுபவிக்க வேண்டும் என்பதே அவனுடைய விருப்பமாகும். சம்சார தந்திர வாஹித்வான் ரக்ஷ்யாபேக்ஷாம் பிரதீக்ஷதே என்பது ஸ்லோகம். அதை விட்டுவிட்டு ஒரு மூலையில் முக்காடிட்டு அமர்வது சரியல்ல. இல்லறத்தில் உள்ள மங்கையர்கள் தாம் அணிந்து கொள்ளும் அணிகலன்களை அவர் தம் கணவரிடம் பிரார்த்தித்துத்தானே பெறுகிறார்கள். அதே போல எம்பெருமானிடமும் நாம் பிரார்த்தித்தே பெற வேண்டும். சுவாமி ராமானுஜரும் அகில புவன ஜன்ம சதேம பங்காதி லீலே வினதி விவித பூத விராத ரக்ஷைக தீக்ஷே ஸ்ருதி சிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவதி மம பரஸ்மின் சேமுக்ஷி பக்தி ரூபா என்று தமது ஸ்ரீபாஷ்யத்தில் மங்கள ஸ்லோகத்திலேயே பிரார்த்திக்கிறார் அல்லவா? நாம் செய்யும் இந்த பிரார்த்தனை எல்லாவற்றிற்கும் பொருந்துவதாக கலியன் சுவாமி எடுத்து இயம்புவார். சிரோமணி பட்டம் பெற்றது. 1952 சிரோமணி பட்டத்தை பெற்றார் நம் கலியன் சுவாமி. இந்த சிரோமணி படிப்பில் பல கிளைகள் உண்டு. 4 சாஸ்திரங்கள், வியாக்கரணம், நியாயம், வேதாந்தம், ஜோதிட சாஸ்திரம் ஆகியன. வைத்திய சாஸ்திரம், மீமாம்சை ஆகியன சில. இந்த எல்லா துறைகளிலும் சேர்த்து ஃபர்ஸ்ட் அக்ரிகேட் மதிப்பெண் பெற்றார் நம் சுவாமி. இதற்காக லேடி சிவசாமி ஐயர் ஸ்வர்ண பதக்கமும் perhaps the best student leaving the portals of this institute என்கிற சான்றிதழும் கொடுத்து நம் கலியன் சுவாமியை கௌரவித்தார்கள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாகும். இந்த பதக்கமும் சான்றிதழும் சென்னை ராமகிருஷ்ணா மடம் சாலையிலுள்ள PS ஹைஸ்கூலில் கொடுக்கப்பட்டது. சொற்பொழிவாளர்கள் பலரை பெற்றுத்தந்த பெருமை இப்பள்ளிக்கு உண்டு. இதற்கு முன்பாக ஸ்ரீபெரும்புதூர் எம்பார் மடம் பீடத்தை அலங்கரித்த எம்பார் ஜீயர் பூர்வாசிரமத்தில் குமாரவாடி ராமானுஜாச்சாரிய சுவாமி என்கிற திருநாமத்தை உடையவரான இவர் இந்த பள்ளி மாணவர் ஆவார். இந்த சுவாமி பூர்வாசிரமத்தில் திருமால் என்ற பெயர் கொண்ட ஸ்ரீ வைஷ்ணவ பத்திரிகையை நடத்தி மிகப்பெரிய கைங்கரியம் ஆற்றி வந்தவர். பின்னாளில் மதி ஸ்ரீனிவாசன் சுவாமி திருமால் பத்திரிகையை குமாரவாடி சுவாமியின் அடிச்சுவட்டை பின்பற்றி சிறப்பாக நடத்தி வந்தவர். வித்வான்கள் பலர் இந்த இதழில் அரும்பெரும் கட்டுரைகளை வழங்கி வந்தனர். பல வருடங்கள் கழிந்த பின்பு ஸ்ரீ குமாரவாடி சுவாமியின் சதாபிஷேகம் PS high school வளாகத்தில் நம் கலியன் சுவாமி தலைமையில் நடைபெற்றது.
பல அறிஞர்கள் வந்து கலந்து கொண்டது பசுமையாக நினைவில் நிற்பதாகவும், இந்த நிகழ்வுகளெல்லாம் தம் மனதில் ஓர் திரையிட்டது போல் வந்து போவதாக தெரிவிப்பாராம் நம் கலியன் சுவாமி. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அவர் பெற்றோர் சூட்டிய பெயர் கதாதரர் என்பதாகும். கதாதரர் என்பது கயாவில் உள்ள எம்பெருமானுடைய பெயராகும். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் 175வது ஜெயந்தியும் நம் கலியன் சுவாமியின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியாகும். தனிப்பட்ட முறையில் அழைப்பு அனுப்பியிருந்ததாகவும் ஸ்ரீ குமாரவாடி சுவாமி தம்மை வரவேற்றதாகவும் பரஸ்பரம் அடியேன் ராமானுஜதாசன் என்று இருவரும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டதாகவும் நம் சுவாமி கூறி வந்தார். உயர் கல்வியில் மேலும் உயர்ந்தது. அடியேன் என் திருத்தமப்பனாருக்கு என்றும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் சரியாக வழிகாட்டியவர் அவர்தான். He has always given the most appropriate advice. ஜீவிகைக்கு வாழ்க்கை நடத்த வேண்டிய வழி, வேண்டியதான கல்வி கற்க அவர்தான் ஊக்குவித்தார். அவர் ஆசியாலும் எம்பெருமான் பிராட்டி அருளாலும் அடியேனுக்கு மேலும் மேலும் கல்வியில் அபிவிருத்தி ஏற்பட்டது. பல தேர்வுகள் எழுதி தேர்வு பெற்று வளர்ச்சி கண்டேன். உள்ளத்தில் ஏற்பட்ட எழுச்சியால் உயர்வு கிடைத்தது. அதனால் மகிழ்ந்தேன் என்பதனை பலமுறை சொல்லி மகிழ்ச்சி கொள்வார் நம் கலியன் சுவாமி. 1966-67 டில்லி பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார் நம் கலியன் சுவாமி. ஆரம்பத்தில் கைடாக இருந்து வந்தவர் டாக்டர் ராகவன் என்பார். ஆனால் நம் சுவாமி முனைவர் பட்டம் பெறும்போது அவர் மறைந்து விட்டாராம். அவருக்கு பதிலாக டாக்டர் குஞ்ஞன் ராஜாவை அணுகினாராம் நம் கலியன் சுவாமி. அவர் கைடாவதில் விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டாராம். நம் கலியன் சுவாமி டில்லி பல்கலைக்கழகத்தில் MA சம்ஸ்கிருதம் பயின்று வருகையில் ஸ்ரீ சௌத்ரி என்பவர் பேராசிரியராக இருந்து வந்தார். இவரே நம் சுவாமிக்கு கைடாக இருக்க சம்மதித்தாராம். இவ்வாறு நம் கலியன் சுவாமி முனைவர் பட்டம் பெறுவதில் உள்ள சிரமம் நீங்கியதாக சுவாமியே கூறியதுண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.